இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் முதல் திங்கட்கிழமை. இயேசு நமக்கு கொடுக்கும் அமைதியை குறித்து இன்று நாம் தியானிக்கிறோம். இன்று தூய கன்னி மரியாவின் அமலோற்பவ பெருவிழாவை கொண்டாடும் போது இயேசு இந்த உலகத்திற்கு எவ்வாறு கொண்டு வரப்பட்டார் என்பதை தியானிக்க நமது திருச்சபை வலியுறுத்துகிறது. அனைத்து கிறிஸ்தவ பிரிவுகளும் மரியாவை இதே போன்ற மாசில்லா கண்ணோட்டத்தில் பார்ப்பதில்லை என்பதை நாம் அறிய வேண்டும். யாருடைய உணர்வுகளையும் எந்த சபையார்களையும் புண்படுத்தாமல் இந்த கத்தோலிக்க இறையியல் குறித்த விளக்கங்களை தூய ஆவியார் தாமே நமக்கு விவிலியத்திற்கு அப்பாற்பட்ட மாசில்லாத வழிகாட்டுதலை இங்கு கொடுப்பாராக. மரியாவின் மாசற்ற தன்மையை விவரிக்க தமிழில் அமல, அமல், அமல என்ற வார்த்தையை மாசற்றது என்று பொருள்படுத்துகிறோம். இயேசு பேசிய அராமாய்க் மொழியில் மற்றும் இஸ்ரவேலர்களின் எபிரேய மொழியில் இது கடின உழைப்பு என்றும், அரபி மொழியில் இது நம்பிக்கை என்றும் பொருள்படும். தாவீதின் வம்சாவளியில் வந்த மரியாவின் கடின உழைப்பின் தலைமுறை உலகிற்கு நம்பிக்கையை கொண்டு வரும் மாசற்ற கருத்தாக்கிற்கு கருத்தாக் தாக்கத்திற்கு வழிவகுத்திருக்கலாம். மரபணு ரீதியாக ஆண்கள் சுயநலவாதிகள் என்பதையும், பாலியல் இனப்பெருக்கத்தின் போது ஒரு முட்டைக்கும் ஒரு விந்தணுவிற்கும் இடையிலான பாலியல் இணைவு பல எதிர்முறை எதிர்மறை மரபணு காரணிகள், குதிக்கும் மரபணுக்கள் என்று சொல்லுவோம், அல்லது டிரான்ஸ்போசான்ஸ் என்ற அந்த ஜீன்ஸை என்ற மரபணுக்களை அழைப்போம். விந்து அல்லது ஆண் மரபணுவிலிருந்து கருவுக்குள் அவை கொண்டு வரப்படுகின்றன. இது அறிவியல் பூர்வமான விளக்கம். ஆதியாகமம் மூன்றை நீங்கள் கவனமாக படித்தால் ஆண், அதாவது ஆதாம், இறைவனை எதிர்கொள்ளும் பொழுது பெண் ஏவாள் மீது பழி சுமத்துகிறான் என்பதையும் நீங்கள் உணரலாம். ஆனால் முதல் படைப்பாகவும் எதிர்கால குடும்பத்தின் தலைவராகவும் ஆதாம் பாவம் செய்யலாமா வேண்டாமா என்பதை சுயமாக தேர்வு செய்திருக்க முடிவு செய்திருக்கலாம். முதல் பாவத்தின் விளைவு அனைத்து சந்ததியினருக்கும் தொடர்கிறது. எனவே இன்றைய மனித வாழ்க்கை தெய்வ பக்திக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு போராட்டமாகும். இயேசுவின் கன்னி பிறப்பை நாம் பார்க்கும் பொழுது கடவுள் ஏன் தெய்வீக பிறப்பை தேர்ந்தெடுத்தார் என்று நாம் யோசிக்கலாம்.
மரியாள் தனது கருமுட்டையுடன் எக்ஸ் குரோமோசோமை கொண்ட ஒரு மனிதனை பெற்றெடுத்திருந்தால், ஆண் மரபணு இல்லாமல் அவளின் மரபணு இரட்டிப்பாக்கப்பட்டால் எக்ஸ் எக்ஸ் டபுள் எக்ஸ் குரோமோசோம்களை கொண்ட ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அவள் பாலியல் கருத்தரித்தல் மூலம் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் ஆண் குழந்தைக்கு எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் இருக்கும். மரியாளிடமிருந்து எக்ஸும் யோசேப்பிட்டிருந்து யோசேப்பிடமிருந்து ஒய் குரோமோசோம் என்றும். கடவுள் மரியாவின் கருப்பையை மட்டுமே உபயோகிக்க விரும்பினார் என்று பார்க்கிறோம். இதனால் கடவுள் கொடுத்த குழந்தை இயேசு தெய்வீக தோற்றத்தில் ஒரு ஆணாக, அதாவது எக்ஸ் ஒய் குரோமோசோம்களை சுமந்திருப்பார். கருவின் வளர்ச்சியை ஆதரிக்கும் நஞ்சுக்கொடி, பிளாசென்டல் டிஷ்யூ அல்லது பிளாசென்டா என்று சொல்வோம், தொப்புள் கொடி அல்லது நஞ்சுக்கொடி என்று சொல்வோம். அந்த நஞ்சுக்கொடி உள்ளார்ந்த எதிர்மறை மரபணு காரணிகளையும் டிரான்ஸ்போசான் போன்ற காரணிகளையும் கருவிற்கு வழங்கும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இதனை எபிஜெனடிக்ஸ் என்று சொல்வோம். அதாவது மரபியல், மரபியலுக்கும் மேலானது, மேல் மரபியல். எனவே மரியாவின் நஞ்சுக்கொடியும் ஒரு சுத்தமான மரபணு அமைப்பை, மேல் மரபணு அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். மரியா இயேசுவுக்கு வெறும் வாடகை தாயாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பண்டைய ஆணாதிக்க சமூகம் பெண்களுக்கு மிக குறைந்த முக்கியத்துவத்தையே அளித்தது. எனவே மரியாவின் முந்தைய தலைமுறை சொந்த கரு கருத்தாக்கம் பற்றிய தகவல்கள் திருவிவிலியத்தில் இல்லை. விவிலியத்திற்கு அப்பாற்பட்ட நூல்கள் மற்றும் பாரம்பரிய கதைகள் அன்னா, அன்னாள் மற்றும் யோகிம், ஆனா அண்ட் ஜோகிம் இவர்களை பக்தியுள்ள வயது முதிர்ந்த குழந்தை இல்லாத தம்பதிகளாக விவரிக்கின்றன. அவர்களின் பிரார்த்தனைகள் மரியாவின் தெய்வீகமான கருத்தரிப்பு மற்றும் கடவுளின் அர்ப்பணிப்புக்கு வழிவகுத்தன என்று கூறப்படுகிறது. அமலோற்பவம், அதாவது இமாக்குலேட் கன்செப்ஷன் என்பது கன்னி மரியா அசல் பாவம் இல்லாமல் கருத்தரிக்கப்பட்டது. அவள் ஆன்மா இருந்த முதல் கணத்திலிருந்தே கடவுளால் அவள் பாதுகாக்கப்பட்டு அவளை இயேசுவுக்கு ஒரு தூய பாத்திரமாக மாற்றியது என்பது கத்தோலிக்கத்தின் கோட்பாடு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் இளம் பெண் பெர்னதெட் பெர்னடெட் சோப்ரியூஸ் தெற்கு பிரான்சில் உள்ள லூர்து லூர்ட்ஸ் என்ற கிராமத்தில் மரியா தனக்கு தோன்றி தான் ஒரு மாசற்ற கருத்தாக்கம் என்று அறிவித்ததாக அவர் கூறினார். பின்னர் கத்தோலிக்க திருச்சபையும் அந்த தோற்றத்தை உண்மையானதாக அங்கீகரித்தது என்று பார்க்கிறோம். மரியாவே தன்னை மாசற்ற கருத்தரிப்பாக அடையாளப்படுத்தி கொண்ட பிறகு பிற அங்கீகரிக்கப்பட்ட காட்சிகளும் உள்ளன. எடுத்துக்காட்டாக போலந்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் கீட்ஸ்வால்ட் என்ற இடத்திலிருந்து மரியாவின் ஒரு காட்சியளிப்பையும் நாம் வரலாற்று பதிவாக பார்க்கலாம் பார்க்கலாம். ஒரு மரபியலாளர், அதாவது ஜெனட்டிசிஸ்ட் மற்றும் மேல் மரபியலாளர் எபிஜெனட்டிசிஸ்ட் என்ற முறையில் மரியாவின் மாசற்ற கருத்தரிப்பின் கோட்பாட்டை தெய்வீகமானது, ஆனால் ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று நான் கருதுகிறேன். திருவிவிலியம் மரியாவின் நஞ்சுக்கொடியை உபயோகித்த இயேசு மாசற்ற முறையில் மரியாவிடமிருந்து பிறந்தார் என்று உறுதிப்படுத்துகிறது. இயேசு தெய்வீகமானவர் என்று நாம் நம்புவதால் எனது பக்தியின் அடிப்படையில் நான் திருச்சபையுடன் உடன்படுகிறேன். அவர் பரிசுத்தமான அல்லது அமலோற்பவமான மரியாவிடமிருந்து பெறப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பது என் தாழ்மையான கருத்து. இன்றைய நற்செய்தி காப்ரியேல் தூதர் மற்றும் மரியாவுக்கு இடையிலான உரையாடலை எடுத்துரைக்கிறது. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு இறைவசனங்களில் நீங்கள் படிக்கலாம். மற்றும் தெய்வீக கன்னி பிறப்பின் அடிப்படையை சுய விளக்கமாக விளக்குகிறது. மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்றார் காப்ரியேல் தூதர். மிகவும் பக்தியுள்ள இளம் மரியா வெளிப்படையாக அச்சத்துடன் இவ்வாறாக பதிலளித்தாள். இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே. அதற்கு காப்ரியேல் தூதர் பதிலளித்தார், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறை மகன் எனப்படும். மரியாவுக்கு ஒரு கூடுதல் செய்தியையும் அவர் கொடுத்தார். என்னவென்றால், அவளுடைய உறவினரான எலிசபெத்து மாதவிடாய் நின்று மிகவும் வயதானவராக இருந்த போதிலும் திருமுழுக்கு யோவானை கற்பந்தரித்திருந்தார் என்பது. கபிரியேல் மரியாவிடம் கூறியது, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பது. மரியா பதிலளித்தார், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆதாரங்களின் அடிப்படையில் அல்லது அல்லது இல்லை என்று நாம் வாதிட வேண்டாம். தெய்வீகம் கடவுளின் பிள்ளைகளுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர்களின் பக்தி எந்த விலையிலும் சமரசம் செய்யப்படக்கூடாது என்றும் தெய்வ நிந்தனைக்கு இடமில்லை என்றும் நாம் இன்று பிரார்த்தனை செய்வோம்.
ஜெபிக்கலாமா? கண்களை மூடி மரியாவின் அமலோற்பவ நாளில் இன்று இந்த லூக்கா நற்செய்தியில் நீங்கள் படித்தபடிக்கு மரியாவுடைய தாழ்ச்சியையும் படித்த காரியங்களை குறித்து நாம் இன்று ஒரு சிறு ஜெபம் செய்வோம். மூன்று இறைவசனங்களை நினைத்து சிந்திப்போம். லூக்காவிலிருந்து. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர் கூறியது இறைவனின் காப்ரியேல் தூதர். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறைவார்த்தை. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை கூறியது காப்ரியேல் தூதர். லூக்கா அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை முப்பத்தி ஏழு. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் கூறியது அன்னை மரியா. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இறைவசனம் முப்பத்தி எட்டு. இயேசுவே, உமது பிறப்பு தெய்வீகமானது. மண்ணுலகத்தில் உள்ள அனைத்து பெண்களிலும் அன்னை மரியாவுக்கு இயேசுவின் தெய்வீக பிறப்பை அளிக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். பல பெண்கள் காத்திருந்தார்கள். ஆனால் தாவீதின் தலைமுறையிலுள்ள அன்னை மரியாவுக்குத்தான் அந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டது. உமது, அதாவது அமலனின் தெய்வீக மாசில்லாத கன்னி பிறப்பு குறித்து நற்செய்தியில் எழுதப்பட்டிருந்தாலும் அன்னை மரியாவின் பிறப்பு மாசற்றது என்பதை முடிவு செய்ய விவிலியத்திற்கு வெளியிலிருந்து ஆதாரங்களை எடுத்துக் கொள்கிறோம். இன்று எந்த இந்த கோட்பாட்டை கொண்டாடும் வேளையிலே உமது வழிகாட்டுதலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கோட்பாட்டிலுள்ள உண்மையை நீர் எங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவும் ஜெபிக்கிறோம். உம்மால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் முழுமையாக விசுவசிக்கிறோம். இயேசுவே, நீர் மட்டுமே எங்கள் தந்தையாம் கடவுளின் ஒரே மகன். துதியும் புகழும் மாட்சியும் மகிமையும் உமக்கே. இந்த மண்ணுலகில் எங்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்தவும் நித்தியத்தை நோக்கிய தயாரிப்பையும் நீங்கள் மட்டுமே எங்களுக்கு அருள முடியும் என்பதையும் நாங்கள் விசுவசிக்கிறோம். உமது அன்னை மரியாவை எங்கள் முன்மாதிரியாகவும் எங்கள் பூமிக்குரிய தாய்மார்கள் அனைவருக்கும் மேலான தாயாகவும் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம் சுவாமி. மேலும் மரியாவின் ஆழ்ந்த பக்தி, தெய்வீக இருப்பு, பணிவு மற்றும் அயலாரிடம் அன்பு ஆகியவற்றை நாங்கள் பிரதிபலிக்க எமக்கு வரம் தாரும்.
லூர்து, ஃபாட்டிமா போன்ற மரியாவின் அற்புத குணமாக்கும் காட்சியளிப்பு பற்றிய செய்திகள் எங்கிருந்து வந்தாலும் மரியா மக்கள் அனைவரையும் மனம் திரும்பி இயேசுவிடம் திரும்பும்படி கேட்டுக்கொள்வதாக நாங்கள் வாசிக்கிறோம். ராஜா, பூமியிலே பாவமுள்ள வாழ்க்கையில் நாங்கள் பயணி பயணிக்கும் பொழுது மரியாவுடைய பரிந்துரைக்காக ஜெபிக்கிறோம். மேலும் எங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவதற்கான உம் அடிமைகளான எங்கள் முயற்சிகளில் ஆண்டவரே எங்களுக்கு உதவும். நாங்கள் உம் அடிமை, உம் அடிமைகள். இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.